நீங்கள் ஏதாவது கருத்து சொல்கிறதா இருந்தால் பேச சொல்லலாம். ராஜா தகப்பனார் உலகநாதன் அவர் பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்க சொல்லி கேட்டிருக்காரு. இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் வேண்டி விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது. மனுதார் நேர்முக தேர்விற்கு காத்திருப்போர் பட்டியலில் வரிசை எண் 422 பதிந்துள்ளார். பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்க
மதிப்புக்குரிய கலெக்டர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்பா வந்து சுதந்திர தியாகி, முன்னாள் சுதந்திர தியாகி, அவருடைய வாரிசாகிய நாலாவது மகன் நான். எனக்கு வந்து ஊனம் ஆகிவிட்டது. இடையில் ஒரு 15 வருஷமாக எனக்கு வந்து வசதி இல்லை, நிலம் நீர் இல்லை. ஆகையால் நான் 2-3 முறை மனு கொடுத்துக்கிறேன். அதனால் எனக்கு அப்பாவுக்கு சேர வேண்டிய இடம் எனக்கு சேர வேண்டும். ஆகையால் நான் மனு கொடுத்துக்கிறேன்.
பதில் அனுப்பிச்சிடுங்க. சங்கரன்றது யார்? அது நீங்க தானா?
நான் மேடம். எஸ் மேடம், நான் காட்டி கொடுத்துருவோம்.
ஸோ அப்போ சாரோட அந்த மனு வந்து அந்த இன்ஸ்டியூட்டில் போடுறதுக்கு செய்யணும். இப்போ நம்ம பெட்டிஷன்ஸ் வாங்கினது எல்லாத்துக்குமே வந்து இன்னும் 2 வாரத்தில் வந்து.
ஸ்கூட்டர்
அவர் பால் சார் இருக்கீங்களா சார்? ஜெயபிரகாஷ் இருக்கீங்களா? பால் விற்பனை செய்ய பேருந்து நிலையத்துக்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
இல்லை சார் சொல்கிறது புரியல. இப்போ மேடம் வந்து புதுசாக தான் ஜாயின் பண்ணாங்க போன வருஷம். ஆனால் ரெண்டு மீட்டிங் தான் கான்டாக்ட் பண்ணாங்க. அது பரவாயில்ல, ஏன்னா புதுசாக வந்தாங்க, எலெக்ஷன் வந்தது, அதனால் நான் ஒன்றும் சொல்லலை. இருந்தாலும் நான் போன வருஷம் ஜனவரிலேருந்து நான் சொல்லின்னு இருக்கிறேன். கவர்மெண்ட்டோடைய பல சர்க்குலர் 2019, 2021, 2023 அந்த மாதிரி சர்க்குலர்லாம் கொடுத்து மாதம் ஒரு முறை மீட்டிங் நடத்தணும்னு சொல்லிட்டு ஜாயின்ட் செக்ரட்டரி வந்து தமிழ்நாடு பூரா ஆல் கலெக்டருக்கு கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, மீட்டிங் நடத்துறதுக்கு நடவடிக்கை எடுத்துட்டு சார்.
அது எல்லாம் இல்லை, அது எல்லாம் நான் என்க்ளோஸ் பண்ணி தான் பெட்டிஷன் கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த வருஷம் 25.
நீங்க அவர் என்ன சொல்றாரு கேளுங்க. நீங்க உங்க குறைய சொல்லிட்டீங்க.
ஒவ்வொரு டிசம்பர் மாதம், ஜனவரி மாதம் வேலூர்லையும், அடுத்தது பிப்ரவரி மாதத்தில் வந்து குடியாத்தம், அதுக்கடுத்து அடுத்த மாதத்தில் வந்து நம்ம கல்ராசில் நடத்துறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
நம்ம விஏஓ எக்ஸாம் தான் எழுதலாம், எழுத சொல்லுங்க, எக்ஸாம்ஸ் எழுத சொல்லுங்க. நாங்களாம்
தான் நான் கொடுத்தோமே தவிர பட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் இருக்குது, எங்களுக்கும் தெரியுது.
அப்படி
எங்களுக்கும் எந்த அதிகாரியும் கிடையாது. இன்னும் அவ்வளோ பெரிய அதிகாரிகள் நான் கேட்கறேன், உங்களை விட அதிகாரி என்னுடைய கோரிக்கை சொல்றேன். உங்களுக்கு மதிப்பு இல்லாத அந்த மாதிரி ரிசைன் பண்ணிட்டு போக சொல்லுங்க, தேவையில்லை. நீங்க ஒரு அதிகாரி இல்லைங்களா?
இப்ப என்ன வேணும்?
வேலூர் டிஸ்ட்ரிக்ட்
இப்போ பாயிண்ட் பேசுங்க. இதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் இல்லையா? நீங்க மனு கொடுக்குறீங்க, நான் வாங்குறேன், அந்த இடத்துல தான் இருக்கேன்.
இல்லைம்மா, நாங்கள் மனு கொடுத்தாங்கனாக்கா நீங்கள் எழுதி அனுப்புறீங்க, அதுக்கு ரெஸ்பான்ஸே கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? நீங்கள் பெரிய அதிகாரி.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுப்போம்.
இதுவரை கொடுக்கவே இல்லைங்க.
ஏன் பதில் கொடுக்கல?
தியாகிகள் முனிசிபாலிட்டியில் வந்து என் வீட்டில் வந்து காவா தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து
இல்ல இல்ல, இந்த இப்ப கிரிவன்ஸுக்கு பதில் கொடுத்தாங்களா இல்லையா?
இல்லைங்களா?
இதுக்கு ஏன் கொடுக்கல?
எல்லாரும் காப்பி கண்டிப்பாக போட்டாச்சு மேடம்.
எம்ப்ளாய்மெண்ட்ல இருந்து
ஜிடிபிக்கு போகிற மாதிரி எல்லாருக்குமே கொடுத்துட்றேன் மேடம். நான் காப்பி எடுத்துட்டு வந்து.
காப்பி அவர்கிட்ட இப்போ மீட்டிங் முடியறதுக்குள்ள உங்க ஹஸ்பண்ட் எடுத்துட்டு வர சொல்லுங்க.
காப்பி எனக்கு வந்திருந்தாங்கனாக்கா நான் அவங்கள வந்து அதிகாரிகள் அவங்க வந்திருந்தாங்கனாக்கா நான் சொல்லியிருப்பேன்.
அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர்.
ஆனால் இதுவரெல்லாம் நான் தான் சொன்னேன், இது நடக்குது வெளில டிஸ்ட்ரிக்ட்ல என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு தியாகிகளுக்கு ஒரு குறை கேட்கறதுக்காக ஒரு மீட்டிங்கே போட்டு அந்த இடத்துல நாங்கள் லெட்டர் கொடுக்குறோம். அந்த லெட்டருக்கே ரெஸ்பான்ஸே கொடுக்காத ஒரு மாநகராட்சியை செயல்பட்டு கொண்டு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நாங்கள் வருஷா வருஷம் வீட்டுக்கு வந்து வரி கட்டிட்டு குழா வரி கட்டுறோம்.
இல்ல, general grievance one by one grievance, இந்த பெட்டிஷன்ஸை படிச்சுட்டு உங்ககிட்ட கேட்குறோம்.
ஆனால்
இது பெட்டிஷன்ஸ் மட்டும் படிச்சுட்டு இருக்கோம்.
கோரிக்கை பின்னாடி போயிருங்க.
கோரிக்கை மனுக்களை படிச்சுட்டு இருக்கோம். போன
அன்னைக்கு தியாகிகளையும் தியாகிகளின் வாரிசுகளையும் அவர்கள் குடும்பத்தாரையும் அழைத்து எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு இந்த முறை மிகவும் சிறப்பாக அவர்களை கௌரவித்தீர்கள். அதற்காக இங்கே வந்திருக்கின்ற தியாகிகள் வாரிசுகள் அனைவரும் கைதட்டி அவர்களுக்கு மகிழ்ச்சியை.